நானும் என்னுடைய மாப்பிள்ளை இனிமேல் நிறைய பார்க்க போறீங்க மினி மோர் மூவிஸ் அப்புறம் ரொம்ப ஒரு ரொமான்டிக் சாங் நான் கூட எந்த படத்துலையும் பண்ணலையா அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காராம் ராமேஷ் சார் இது ரொம்ப சரியில்லை சார் இது உங்களுக்காக வரல நீங்கள் சொல்லாதீங்க உங்களுக்காகவும் வந்து இந்த படத்தில் நான் நடிக்கலைன்னாலும் இது வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் மூவி திஸ் இஸ் அ ஃபேமிலி மூவி மாதிரி எனக்கு ஏன்னா சம்பந்தி வந்து ஹீரோ மாப்பிள்ளை வந்து டைரக்டர் சோ இட்ஸ் அ வெரி ஸ்பெஷல் மூவி ஃபார் மீ அப்புறம் ரமேஷ் சார் நான் உங்களுக்காகவும் கூட வந்தேன் உங்களுக்காக வரல நீங்கள் சொல்லாதீங்க உங்களுக்காகவும் வந்து எல்லாருக்காகவும் வந்து அண்ட் நான் வந்து இதெல்லாம் பார்க்கல என்னது ட்ரெய்லர் பார்க்கல சாங்ஸ் பார்க்கல எதுவும் பார்க்கல இருந்தாலும் பக்கத்தில் இருந்து சொன்னாங்க அதுக்கப்புறம் எல்லோரும் எல்லோரும் பேசுறதெல்லாம் கேட்டல இந்த ஆயில் போட்டு அப்படி போனதும் அப்புறம் ரொம்ப ஒரு ரொமான்டிக் சாங்கு நான் கூட எந்த படத்துலயும் பண்ணலையா அந்த மாதிரியெல்லாம் எல்லாம் ராமே சார் இது ரொம்ப சரியில்லை சார் இது ஸோ அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா எத்தனை பேர் இங்கே இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்டுங்க எல்லாரும் பேசும்போது அவங்களுடைய உணர்வுகள் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸஸ் எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க இதிலேருந்தே எனக்கு ஒரு படம் பார்த்த மாதிரியாச்சு அவங்களுடைய அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க ஒரு ஒரு டிட்டர்மினேஷன் அந்த கமிட்மெண்ட்டு இதெல்லாம் என்னால் பார்க்க முடிஞ்சது எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி எனக்கும் இப்போ அந்த படம் பார்க்கணுங்கிற ஒரு ஆவலா இருக்க ஆவலா இருக்க அண்ட் வேறு என்ன சொல்றது பெஸ்ட் அப்புறம் திஸ் இஸ் ஸ்டேஜ் நானும் என்னுடைய மாப்பிள்ள இனிமேல் நிறைய பார்க்க போறீங்க மெனிமோர் மூவிஸ் இன் அவர் காம்பினேஷன் அண்ட் பேசக்கூடாது செஞ்சு காட்டணும் ஐ விஷ் மை மாப்பிள்ளை ஆல் த பெஸ்ட் மெனிமோர் மெனிமோர் மூவிஸ் அவார்ட்ஸ் ரிவார்ட்ஸ் எல்லாம் அதே மாதிரி என்னுடைய ப்ரொடியூசர் காமாட்சி அவர்களுக்கும் இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு படையை அமைய படை படமாக அமையணும்னு சொல்லி நான் இந்த கடவுளை வேண்டிக்கிறேன் Dije <laughs>